ஒரு முட்டையிட போய்
முட்டை முட்டையிடும் இந்த அப்படி ஃபுல்லாகிடுங்க.
ஃபுல்லாயிடும்.
பிள்ளைகளுக்கு சில நேரம் பாடசாலையில் தேவைப்படும்.
ஓ
ஸ்மால் சைஸ் தான் இது තියෙන්නේ. அந்த இது வந்து என்ன சொன்னால் டைகர் லாப்ஸ்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து பாருங்கள், இப்போ அஞ்சு மாத குட்டிகள், ஆறு மாதம் குட்டி இருக்குது. இன்னும் ஒரு மாதம் குட்டி, ரெண்டு மாதம் குட்டிகளும் இருக்குது. பலதும் கலந்து இருக்கையில் இது வந்து அதோட க அதோட பருவம் வந்து நாலு நாலு வருஷம் தான் லைஃப் வந்து. ஆனால் இப்போ வந்து ஒரு எட்டு மாதம் ஏழு மாதம் குட்டியெல்லாம் நீங்கள் இருக்குது. அது பெருசுன்னா ரெண்டு அடி கிலோ வரும். வந்து வந்துச்சுன்னா ஒரு நாலு கிலோ மூணரை கிலோ வரும்.
வரும்.
இந்த கதவு படுத்து ஏழு
ஆ, ஒரு ஒரு முட்டை இவ்வளோ கிலோ வரும். ஆ
பண்ணும் கடவுளுக்கு கடவுள புண்ணியம் பண்ணுறதுக்காக கொடுங்க புண்ணியம்.
கடல். ஆ, புண்ணியம் பண்றதுக்கா? ஆ, ஓகே.
அப்போ அந்த இது விட்டுட்டு தான் நான் மீதை கொஞ்சம் போடுறேன். ரெண்டு லட்சம் பண்ணி போடுறேன். ரெண்டாயிரம் டே நைட் ஓப்பன் தான். இது போட்டு நூறு முட்டை இருக்குது. டெய்லி ஜனவரி போட்டு தான் இவ்வாறு நூறு
ஆ
இருக்கா முட்டை அதுக்குள்ள?
முட்டை இருக்குது, தொண்ணூறு முட்டை இருக்குது, நாற்பத்தஞ்சு முட்டை இருக்குது. சும்மா முட்டை இருக்குது.
அதுக்கு முட்டை இருக்கா?
கீழே கொல்லி தோண்டி புதைச்சிருக்கு, கொல்லி வெட்டி புதைச்சிருக்கு.
ஆ.
அதுதான் டேட் போட்டு வச்சிருக்கு. அது சுமாராக அறுபது நாட்களில் ரெண்டு மாதத்தில் அவுட்டில் வந்துடும் ஆட்டோமேட்டிக்.
ஓகே. ஆ, அப்ப இதுகளெல்லாம்
எல்லாம் சின்னம் தான் சார், என்ன ஒரு தான். இதை விட கொஞ்சம் பிரச்சனை இந்த லெதர் பேக் சொல்ல கொஞ்சம்.
ஆ இப்போ கடலில் விடுவீங்க.
ஓ அது சொன்னால் சார் மாதிரி வந்து வந்து வாங்க பைசா கொடுத்து வாங்கிட்டு போய்.
How are you?
இது வந்து எட்டு ஒம்பது வயசு.
அவுட்.